ஒருத்தங்களை திட்டுற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது டேய் சிவா உன்னெல்லாம் நான் கண்ணில் பார்த்தேன் அடி அடிப்பட்டுருக்கான் ஏண்டா நீ சிற்ப கல்வி அடிக்கிற அளவுக்கு அந்த ஆள் கேவலம் படம் எடுத்து வச்சிருக்கான் அனைவருக்கும் வணக்கம் ஞானவேல் ராஜா தயாரிப்பில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா திசா பதானி இன்னும் பல நடிகர்களுடைய நடிப்பில் வந்திருக்கக்கூடிய கங்குவா படம் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு திரையரங்கில் வெளியானது பல கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது சில பேர் ரொம்ப கேவலமாக இருக்குது படம் படம் பார்க்கவே முடியாது அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் நம்பாமல் நம்ம தமிழ்நாட்டில் தமிழன் தயாரித்த ஒரு படம் ஏன்னா எந்த அளவுக்கு மேக்கிங் கொடுத்து எவ்வளோ விஷுவல் கொடுத்து எவ்வளோ பிரம்மாண்டம் கொடுத்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம குழந்தை குட்டியோட கண்டிப்பாக வந்து ரசிக்கக்கூடிய ஒரு தான் வந்திருக்கு மற்ற பேர் தன்னோட வியூவர்ஸுக்காக தன்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக தன்னுடைய சேனல் பிரபலமாகணுன்றதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகளை உண்மைன்னு நம்பி நீங்கள் இந்த மாதிரி படங்களை கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் அடுத்து இது மாதிரி பிரமாண்டமான படங்கள் வரவே வராது புடுதுங்களா அதனால் தயவு செய்து சொல்கிறேன் அடுத்தவங்க சொல்கிறத நம்பாதீங்க குழந்தை குட்டிகளோட விடுமுறை நாட்களை ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவு பண்ணி நல்லா திருடி மேக்கிங்கில் கண்ணுக்கு குளுமையாக கங்குவா போய் எல்லோரும் தேட்டரில் பாருங்கள் மற்றவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு கேட்காதீங்க சொல்கிறவங்க எல்லாருமே தன்னுடைய சுயநலத்துக்காக சுய லாபத்துக்காக தன்னுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் சொல்கிறாங்க ஆனால் படம் அவங்கெல்லாம் கழிவு ஊற்றுற அளவுக்கு அவ்வளோ கேவலமெல்லாம் இல்லை இது நம்ம தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் இயக்குனர் நடிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் இந்த அங்கீகாரத்தை நம்ம கொடுத்தா தான் அடுத்து இதை மாதிரி பிரமாண்டமான படங்கள் எடுக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் தயாரிப்பாளரோ இயக்குனரோ நடிகர்களோ வருவாங்க நம்ம சமீபத்தில் ரெண்டு மூணு படத்தை அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிட்டோம் புரிஞ்சுங்களா அதனால் இந்த படத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணாமல் எல்லோரும் தேட்டரில் போய் பார்க்கணுன்னு அவசியம் கேட்டுக்கிறேன் வணக்கம் வணக்கம் தம்பி சொல்லுங்கள் கங்குவா படம் நல்லா தான் பாருக்கு அவங்களோட உழைப்பு நல்லாயிருக்கு மேக்கிங் நல்லா இருக்கு என்ன அவங்களுடைய மெனக்கடல் பிடிச்சிருக்குண்ண ஆனால் பல பேர் வந்து பல விதமாக பேசுகிறாங்க படம் பிடிக்கல கேவலமாக இருக்குது கொடுத்த காசு வீணாக போச்சு இன்றைக்கி நம்ம தேவையில்லாமல் எவ்வளோ வெட்டு செலவெல்லாம் பண்ணுறோம் சாதாரணமாக ஒரு கோட்ரு இரநூறுவா கொடுத்து வாங்கி அடித்து படுக்கிறோம் தீபாவளி பொங்கலுக்குலாம் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடின்னு டார்கெட் வச்சு யாரும் பண்ணுறாங்க அதில் எவ்வளோ காசு விரையாகுது அதெல்லாம் யாரும் நினைக்கிறதில்ல இந்த கங்குவா படத்துக்கு இரநூறுவா டிக்கெட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்குனர் அந்த தயாரிப்பாளர் அவர் நம்ம ஹீரோ வில்லன் ஹீரோயின் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தரக்குறைவாக கேவலமாக பேசுகிறாங்க அது தான் ஏற்றுக்க முடியல ஒருத்தங்களை திட்டுற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது படம் பிடிக்குது பிடிக்கலை முடிஞ்சு போச்சு பார்த்துட்டிங்க முடிஞ்சு போச்சு இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களை எல்லாத்தையும் நீங்கள் திட்டணுன்னா இன்றைக்கு உள்ள அரசியல்வாதிகளை என்ன திட்டுவீங்க நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோ அநியாயங்கள் நடக்குது நம்மளை ஏமாற்றி எவ்வளோ நம்மளோட ஓட்டுகளை வாங்கிட்டு நமக்கு எவ்வளோ வஞ்சகங்கள் துரோகங்கள் நடக்குது இவங்களை நீங்கள் என்ன திட்டுவீங்க வரைக்கும் என்ன திட்டிருக்கீங்க உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு இதுக்காக நீங்கள் என்ன போராடி இருக்கீங்க ஒரு ரெண்டரை மணி நேரம் படம் பார்த்து அதை பிடிக்கலை அப்படின்றதுக்காக இன்றைக்கி பல பேர் எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ எவ்வளோ கீழ்த்தரமாக பேச முடியுமோ அதெல்லாம் இருக்காங்க இதைத்தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல இன்னைக்கு காலில் கூட நான் பார்த்தேன் சூர்யா நீ எல்லாம் இனிமேல் நடிக்கவே நடிக்காத உனக்குலாம் அந்த தகுதியே கிடையாது உனலாம் நடிப்பே வரல இவ்வளோ கேவலமான ஒரு ஆக்டிங்கை கொடுத்து என்கிட்ட வந்து இரநூறுவா பிடிங்கிட்ட இந்த மாதிரிலாம் கேவலமாக பேசுகிறாங்க இயக்குநரை ரொம்ப தரக்குறைவாக கேவலமாக பேசுகிறாங்க தயாரிப்பாளர் ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி போட்டு ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்காருனா அவர் எத்தனாயிரம் குடும்பங்களுக்கு வேலை கொடுக்காது தெரியுமா இருபத்தி நாலு யூனியன் அந்த யூனியனில் இருந்து ஒவ்வொரு தொழிலாளர்களும் தன்னுடைய குடும்பம் குட்டிகளை இந்த படத்தை உழைச்சி சம்பளம் வாங்கி தான் காப்பாற்றிருப்பாங்க பல பேர் தீபாவளியை கொண்டாடி இருப்பாங்க அப்படி பல பேருக்கு வேலை கொடுத்த வாழ்வாதாரம் கொடுத்த ஒரு ப்ரொடியூசரை நீ வாய்க்கு வந்தபடிலாம் பேசுகிறீங்களே இது எந்த வகையில் நியாயம் படம் பிடிக்கலனா விட்டுருங்க பரவாயில்ல ஏன்னால் எல்லாருமே வந்து நூறு பர்சன்ட் திருப்தியாக கொடுக்க முடியாது சரி இந்த படம் நல்லா இல்லை அடுத்த படம் நல்லா கொடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் மனித இயல்பு அதை விட்டுவிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறது ஆ இன்றைக்கி பல பேர் வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்க வரதுக்கு காரணமே வந்து அந்த கையில் ஒரு மொபைல் ஃபோன் பாரு இந்த மொபைல் ஃபோனை வந்து த பல பேர் வந்து இந்த யூடியூப்புக்கு யூஸ் இருக்காங்க அந்த யூடியூப்பில் நம்மளோட வீடியோ வைரல் போகணும் நமக்கு நிறையா சப்ஸ்கிரைபர் வரணும் நம்ம இதில் மாதம் மாதம் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக ஒருத்தரை பற்றி ரொம்ப க தரக்குறவா கேவலமாக கீழ்த்தரமாக பேசி அப்படி ஒரு வீடியோ போட்டு நீ அப்படி சம்பாதிக்க பேசாமல் அவங்க வீட்டில் இருப்பாங்களே எத்தனை பேர் என் வாயில் சொல்லக்கூடாது இதை பல பேர் இன்னைக்கு இப்போ ஃபோன் வச்சிருக்க காரணமே இந்த யூடியூப்பை யூஸ் பண்ணுறதுக்கு தான் தேட்டருக்கு முதல் நாள் முதல் காட்சிக்கு வர்றதுக்கு காரணமே இந்த மாதிரி தப்பான கமெண்ட் சொல்லணும் அடுத்தவங்களை கழுவி கழுவி ஊற்றணும் அதுதான் நாலு பேர் அதிகமாக பார்ப்பான் இதை வச்சு நம்ம சேனல் வந்து வைரல் ஆகிடும் அதுக்காக தான் வராங்க ஒன்றை ஒருத்தன் ஒரு தரக்குள்ள ஒரு வார்த்தை அசிங்கமாக கேவலமாக பேசிட்டா உனக்கு எவ்வளோ கோவம் வரும் அதே மாதிரி தான் அடுத்தவங்க வரும் சொல்லு உனக்கு எவ்வளோ காயப்படுமோ அதே மாதிரி தான் அடுத்தவங்களுக்கு காயப்படும்ன்றத நீ ஏன் பேசுறதுக்கு மாதிரி யோசிக்க மாட்டேங்கிறீங்க ஒருத்தன்லாம் மைக்கை பிடிச்சிட்டு பேசியிருக்கான் டேய் சிவா உன்னெல்லாம் நான் கண்ணில் பார்த்தேன் நம்ம செருப்பை கழட்டி பண்ணிருக்கான் ஏண்டா நீ செருப்பை கழட்டி அடிக்கிற அளவுக்கு அந்த கேவலம் படம் எடுத்து வச்சுருக்கான் ரெண்டவரோட உழைப்பு சாதாரணம் கிடையாது ரெண்டவரோட உழைப்பு மழை வெயில் பனி காடு மேடு உள்ள புலி இருந்தாலும் தெரியாது பாம்பு இருந்தாலும் தெரியாது அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளோ பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ளே இருட்டுலையும் பகர்லேயும் கஷ்டப்பட்டு சாப்பிடாம ரெஸ்ட் எடுக்காமல் படம் எடுத்து வச்சுருக்காங்க அந்த படத்தை பற்றி இவ்வளோ கேவலமாக நீ விளம்பரம் ஆகணும்ன்றதுக்காக இப்படி பேசுகிறீங்களே இது நியாயமா சொல்லுங்கள் தயவு செய்து சொல்கிறேன் உங்களுக்கு படம் பிடிக்கலனா பிடிக்கலன்னு ஒரே வார்த்தையில் போயிருங்க ஒரு ரெண்டரை மணி நேரம் தான் அசால் தான் நீங்கள் சொல்லிடுவீங்க ஒரு படம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணே அதை ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிருங்க தரக்குறவான வார்த்தைகளில் கேவலமான வார்த்தைகளில் தயவு செய்து யாரும் பேசாதீங்க எனக்கு அது பிடிக்கலை ஏண்ணா நீங்களும் அந்த இடத்துல இருந்து அவங்க பட்ட கஷ்டத்தை பட்டு இன்னைக்கு படம் வெளிவந்த உடனே தரக்குறைவான வார்த்தைகள் பல பேர் பேசுகிறத நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு மனசு வலிக்கும் சொல்லுங்கள் பேச முன்னாடி ஒரு வாட்டி யோசிங்க நான் தயவு செய்து படம் பிடிக்காதவங்க இதை பற்றி பேசாதீங்க இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் நல்ல படங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி மட்டும் பேசுங்கள் தப்பான வார்த்தை யாரும் பேசாதீங்க எனக்கு பிடிக்கல ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு இன்ஸ்டாகிராமு யூடியூப்பில் அந்த குரூப்போட வேலையே அதுதான் ஒருத்தங்களை பற்றி தரக்குறவாக பேசி அதில் வரக்கூடிய வியூவர்ஸு அதில் வரக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸாலாம் நம்ம சம்பாதிக்கணும் அடுத்தவனை குறை சொல்லி வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா ஏ இன்றைக்கி பல பேர் ஃபோனை வச்சுக்கிட்டு அங்கே வந்து நிற்கிறாங்க அது வந்து படம் பார்த்துட்டு எவனா ஒருத்தன் நல்ல விதமாக சொல்லிட்டானோ அதை எடுக்கிறதே கிடையாது இவன் நல்ல விதமாக பாசிட்டிவாக சொல்லிட்டான் இது வேணாம் நமக்கு வந்து நெகட்டிவாக வேணும்னு சொல்கிறதுக்காக ஒரு சிலர் கூப்பிட்டே வாலண்டியாக கேட்குறாங்க படத்தில் உங்களுக்கு என்ன பிடிக்கல அவன் பிடிச்சிருக்கதை சொல்லிக்கிட்டு இருப்பான் அப்போ உள்ளே உழைப்பாங்க வார்த்தையை உங்களுக்கு படத்தில் என்ன பிடிக்கல ஏன்டா தான் நீ கேட்குற ஆ கொடுக்குறவங்க கூட ஒழுங்காக கொடுக்குறான் எனக்கு படத்தில் இது பிடிச்சிருக்கு அது பிடிச்சிருக்கு திஷா பதானி பிடிச்சிருக்கு சூர்யா பிடிச்சிருக்கு நம்ம நடித்த நடிகர்லாம் சொல்கிறான் அதெல்லாம் இல்லை உங்களுக்கு என்ன பிடிக்கல அதை சொல்லுங்கள் ஆ இந்த போல பிழைக்கணுமா நீ சொல்லு உன்னோட யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் வரணும் வியூவர்ஸ் வரணுன்றதுக்காக அடுத்தவன் போட்ட இரநூறு முந்நூறு கோடியை நீ வந்து மண்ணாக போகிறதுக்கு நீ காரணமாக இருக்கணுமா தயவு செய்து தேட்டர்களுக்கெல்லாம் ரிவ்யூ ரிவ்யூ போகிறவங்கள உள்ளே அலோ பண்ணக்கூடாது படம் வெளியாகி ஒரு மூணு நாளைக்கு யாரும் ரிவ்யூ போடக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்போ தான் வந்து பல படங்கள் ஜெயிக்க முடியும் இவங்களோட உழைப்பு பார்த்தா இப்போ எனக்கே பிரமிப்பாக கஷ்டமாக இருக்குது நான் மேலோட்டமாக பார்க்கறதுக்கு ஒரு கலைஞன் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அது அப்படியே இருக்கும் ஆனால் இந்த படத்தில் நம்ம சூர்யாவோட உழைப்பை நான் பார்க்கும்போது அவர் போட்டிருக்க அந்த காஸ்ட்யூமை வந்து நம்மளால் ஒரு பத்து நிமிஷம் போட்டு நிற்க முடியாது ஆ ஒரு மனுஷன் ஏசிலே வாழ்ந்த மனுஷந்தான் அப்படி ஒரு பத்து மனுஷன் படத்துக்காக தன்னுடைய உடலை வருத்தி நடிச்சிருக்கான் அது வந்து நம்ம பாராட்டாளரும் பரவாயில்ல மண்ணெழு தூத்தாதீங்க இன்னைக்கு நம்ம போன ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தங்கலான்னு ஒரு படம் வந்துச்சு படம் சரியில்லை கதை சரியில்லை ஆனால் மேக்கிங் எந்த குறையும் கிடையாது தங்களானுடைய படத்தில் மேக்கிங்கும் சரி நம்ம விக்ரமோட நடிப்பும் சரி எந்த குறையும் கிடையாது எல்லாம் என்ன நினைக்கிறீங்க எல்லாருமே வந்து என்டர்டெயின் பண்ணுற மாதிரி பண்ணுற மாதிரி லப்பர் பந்த மாதிரி ஒரு படத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க சில பேர் என்ன நினைக்கிறாங்க இதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடாது நம்மளுடைய வரலாற்றை கொடுக்கணும் அதர் லாங்குவேஜில் நிறைய பேர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த பாகுபலி மாதிரிலாம் நல்லா படம் பண்ணுறாங்க அது மாதிரி நம்மளும் பண்ணணும் நம்ம மக்களுக்கும் தரமான படத்தை கொடுக்கணும் தரமான மேக்கிங் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அதில் முதல் முயற்சியில் கோட்டை விட்டுறாங்க ஆனால் இவங்க சொன்னாங்க ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் ஆகும் மூவாயிரம் கோடி கலெக்ஷன் ஆகும் எல்லோரும் வாய்ப்பு வளர்ந்து பார்க்குப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளில் பல பேர் என்னென்னு கேட்டால் அதர் லாங்குவேஜில் ஒரு படம் வந்தால் இந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்துச்சு அதெல்லாம் வந்து நம்ம கொண்டாடுறோம் என்ன நம்ம தமிழ்நாட்டில் தமிழன் படம் எடுக்கிறத நமக்கு கொண்டாடுறதுக்கு மனசு இல்லை மனசு இல்லைனாலும் சாதாரணமாக அதை விட்டுறது அவனை வறுத்து எடுத்துடுறோம் அடுத்து இவன் சினிமாவை விட்டு ஓடிடணும் இருக்கக்கூடாது இன்றைக்கி இரநூத்தி முப்பது ரூபா கொடுத்த உனக்கு இவ்வளோ வலிக்குதே முந்நூறு கோடி போட்டு படம் எடுத்த ஞானவேல் ராஜாவுக்கு எவ்வளோ வலிக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம் அதனால் அடுத்தவங்களை தயவு செய்து கேவலமாக பேசாதீங்க திட்டமிட்டு அப்படின்னா திட்டமிடல்கள் வந்து அவ்வளோ பேர்லாம் கிடையாது படத்தில் மேக்கிங் இருக்கிற அளவுக்கு ஸ்கிரிப்ட் இல்லை அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும் அண்ணா ஆனால் அந்தளவுக்கு குறைகள்லாம் கிடையாது ரொம்ப மன கேட்டுருக்காங்க படத்தை மியூசிக்கால் கெடுத்துட்டாங்க ஆனால் திட்டமிடல்கள் வந்து இன்றைக்கி திட்டமிட்டு பல பேர் வந்து இந்த ஏதோ ஒரு ஜெய்பிம் படத்தில் வந்து ஏதோ லோகோ பயன்படுத்திட்டாரு அப்படின்றக்காக இருக்காங்க அதுக்காகலாம் அளவுக்கு படம் ஆக வாய்ப்பு கிடையாது இன்னும் சில பேர் சொல்கிறாங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஜோதிகா அவர்கள் பேசும்போது நீங்கள் வந்து கோயில்களுக்கு செலவு பண்ணுற காசை வந்து மருத்துவமனைகளுக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க அதுக்காக நாங்கள் சொல்கிறோம் கங்குவா படத்துக்கு நீங்கள் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்து போய் பார்க்குறத விட அதை மருத்துவமனைகளுக்கு செலவு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க அதெல்லாம் கிடையாது இது என்னென்னு கேட்டால் அந்த அவங்களால வந்து இவ்வளோ தூரம் ப்ளா பண்ணலாம் முடியாது புரியுதா ஒரு கலைஞனுடைய அந்த திறமைக்கு நம்ம அங்கீகாரம் கொடுக்கணும் அதை நம்ம ரசிக்காட்டிலும் பரவாயில்ல நல்லா நடிச்சிருந்தும் ரசிக்காட்டிலும் பரவாயில்ல வசைப்பாடக்கூடாது மண் எளி தூத்தக்கூடாது ஒரு இடத்த அடைகிறது வந்து அவ்வளோ சாதாரணம் கிடையாது இன்றைக்கி சூர்யாவோட உழைப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருட உழைப்பு அந்த உழைப்பை நீங்கள் தரமட்டத்துக்கு கொண்டு வர மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க தமிழ்நாட்டை தவிர பாக்கி எல்லா ஸ்டேட்லேயும் வந்து கங்குவா படத்தை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க ஏன் தமிழர்கள் வந்து நம்ம தமிழ் படத்தை இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட படத்தை கொண்டாட வந்து மறுக்கிறாங்க அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க தமிழர்கள் வந்து என்றைக்குமே தமிழ் படத்தை கொண்டாடுறத விட அதர் லாங்குவேஜ் படத்தை நல்லா கொண்டாடுவாங்க இந்த ட்ரிபிள் ஆடு மஞ்சுமல் பாய்ஸு இது மாதிரி போன்ற படங்களை தமிழன் எடுத்து அதை கொண்டாடுறத விட இதே படத்தை கங்குவா படத்தை இதை விட கேவலமாக அதர் லாங்குவேஜ்லேருந்து எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கொண்டாடிருப்பாங்க சூப்பராக இருக்குது என்ன பிரம்மாண்டம் வாகுவலியோட பத்து மடங்கு இது ஐயாயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணோம் ஆ அப்படின்னு கொண்டாட்ருப்பாங்க ஏன்னா இதை வந்து அதர் லாங்குவேஜில் உள்ள டைரக்டர் எடுத்துருக்கணும் நம்ம தமிழ் இயக்குனர் எடுத்தனால நம்ம பசங்களுக்கு நம்ம ஆளுங்களுக்கு தமிழர்களுக்கு இந்த படத்தை கொண்டாடணுன்ற எண்ணம் வரல தமிழர்களை மட்டும் தட்டுறது யாருன்னு கேட்டால் தமிழர்கள் தான் என்ன இன்னைக்கு அடுத்தவனெலாம் கொண்டாடி ஓஹோன்னு சக்க போடு போட்டுகிட்டு ஒரு படத்தை தமிழ்நாட்டில் ஓட விடாமல் பண்ணுறாங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய கேவலம் எவ்வளோ பெரிய அநாகரிகம் எவ்வளோ பெரிய தப்பு இது ஆ இப்படி அடுத்தவனை குறை சொல்லி நீங்கள் எல்லாம் வாழணுமா இதுக்கு பல யூடியூபர்ஸ் இருக்காங்க இந்த படத்தை பற்றி குறைகளை மட்டுமே சொல்லி வாழக்கூடிய பல யூடியூபர்ஸ் இருக்காங்க நீங்கள் குறை சொல்ல வேணான்னு நான் சொல்லலை நிறைகளையும் சொல்லுங்கள் இப்போ உங்கள் பிள்ளைய பெற்று வளர்த்துட்ருக்கீங்க ஒருத்தன் பார்க்குறவன் நடா புள்ளை பற்றிருக்கேன் ஆ பிள்ளை கேவலமாக இருக்குது பேச்சு கேட்க மாட்டேக்கு அடங்க மாட்டாக்கு அங்கங்கே குதிக்குது ஆ கண்டவண்டை போய் கையேந்து இந்த மாதிரி எதாவது கீழ்த்தரமாக கேவலமாக உங்கள் பிள்ளைகளை பற்றி குறை சொன்னால் உங்களால் ஏற்றுக்க முடியுமா முடியாதுல்ல அதை மாதிரி தான் கங்குவான்றது அவங்களுக்கு ஒரு குழந்தை ஒரு கனவு அப்படிப்பட்ட பலத்தை நீங்கள் வந்து கேவலமாக கீழ்த்தரமாக கழுவி ஊற்றினா அவங்க மனசு எவ்வளோ காயப்படும் கஷ்டப்படும் சொல்லுங்கள் இதை புரிஞ்சுக்கங்கம் முதல்ல இந்த சக்ஸஸ் அப்படின்ற கட்டத்தை தாண்டி போயிடுச்சு படம் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோ என்ன ரிவ்யூ வருதோ அதை வச்சு தான் ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு வருவாங்க இன்றைக்கி வந்து இது அடுத்த இலக்கை அடையணும் அப்படின்னா அதர் லாங்குவேஜில் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா அதன் மூலியமாக தான் அடைய முடியுமோ ஒழிய தமிழகத்தில் இதுக்கப்புறம் தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது ஏன்னா போற்ற தேட்டரில் பல தேட்டர்லேயே வந்து கங்குவாவை தூக்கிட்டு ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருந்த அமரனை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க இது வந்து நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம் இதுக்கு காரணம் வந்து நம்ம தமிழ் யூடியூபர்ஸ் இதுக்காக படம் பார்க்க வராமல் இந்த மாதிரி தப்பான கமெண்ட்ரி கொடுக்கணுன்றதுக்காக வராங்களா அவங்க இவங்க தான் இதுக்கே காரணம் இது வந்து ரெகுலராக வந்து இந்த படத்தின் மேல் காதல் கொண்டு படத்தை பற்றி விமர்சனம் பண்ணுறவங்கலாம் அந்தளவுக்கு பண்ணலை புதுசாக கையில் ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பித்து எப்படியாவது நம்ம சேனலில் ஒரு ஐயாயிரம் சத்துக்கரி வந்துடமாட்டானான்னு எதிர்பார்த்து காத்துருக்காங்க பாருங்கள் அந்த மாதிரி உள்ளவங்க பண்ணக்கூடியது தான் இந்த மாதிரி தவறுகள் ரெகுலராக சினிமா மட்டும் எடுத்து போடுறவங்க சினிமா விமர்சனங்கள் மட்டும் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கேவலமாக தான் கழிவு ஊத்தலை அதனால் இது வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஒருத்தங்களோட உழைப்பில் மண்ணல்லி போடுறத வந்து நான்லாம் வன்மையாக கண்டிக்கிறேன் இதில் என்னால்லாம் ஜீரணிக்க முடியாது ஏற்றுக்கவும் முடியாது